வணக்கம் அப்பர், எப்படி இருக்கிறீர்கள் ஐயா? கனாலது இப்போ சந்திக்கிறேன்.
ஓகே, சூப்பர், நல்லா இருக்கிறேன்.
ஓ ஆ நான் சுப்பண்ண கனகாலம் உங்களை சந்திச்சு. அப்புறம் எப்படி உங்களை கண்டு கனகாலம் இப்போ பெஞ்சன் எடுத்த அப்புறம் எப்படி போகுது நாட்டு நடப்போடு எல்லாம்?
அன்றைய போது அன்றைக்கு அந்த கவுன்சிலர் எலெக்ஷன் சொல்லி ஒரு ஸ்காப்ரோ ரூச் ரிவரில் ஒரு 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 கன்வென்ஷன் எலெக்ஷன் சொல்லி கால் பண்ணி இருந்தாங்க.
ஓ ரூச் ரிவரோ. ஆ
அதுக்கு நான் போயிருந்தேன்.
ஓ நீங்கள் போனீங்க, உங்களை நான் கண்டுனா நானும் வந்தனான் தான் அங்கே. ஆனால் நான் இன்னொரு ஆளோட இருந்தபடியே நீங்கள் அங்கே முன்னுக்கு இருந்த மாதிரி இருந்தது, அப்படித்தானே என்ன?
அப்படித்தான்.
ஆ
ஆனால் ஒருதனுக்கும் தமிழ் தெரியாத தமிழனாக இருக்கிறாங்க.
ஏன்
அவங்க தமிழில் ஒரு சொல்லும் கதைக்கையில்
அதுதானே அவங்க விளம்பரம் செய்ய இந்த எலெக்ஷன் கேட்குறவங்க எல்லாம் வந்து தமிழில் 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 எல்லாம் சொல்லுவாங்க. தமிழாக்கண்ட போட்டு தான் எங்கள் விழா போகுது. அப்போ அந்த மீட்டிங்கில் பார்த்தா எல்லாம் ஆங்கிலத்தை தான் பேசுகிறாங்க. இப்போ உண்மையில் ஒரு சீக்கியனை பார்த்தா என்ன, இல்லை ஒரு சைனீஸ்காரனை பார்த்தா என்ன, அவன் தந்த மொழியில் பேசித்தானே நீங்கள் ஆங்கிலத்தில் கதைக்கணும், வேண்டாம் ஆங்கிலம் தான் கதைக்கணும். ஆனால் உங்கள் நீங்கள் உங்களோட சொந்த மொழியில் ஒரு வணக்கம் கூட சொல்லலையே அவங்களே ஐயா.
அது இந்த தமிழ் கதைச்சா தங்களுக்கு ஒரு வீக் பாயிண்ட் நினைக்கிறாங்க.
அது என்ன வீக் பாயிண்ட் என்று எனக்கு விளங்கு. என்ன அது வீக் பாயிண்ட்?
தமிழ் தெரிஞ்சால் மற்ற நாட்டுக்காரனுடன் தன்னை மதிக்க மாட்டான்னு.
இது கேடு கட்ட வெள்ளக்காரன். இந்த கனடா பிரைம் மினிஸ்டர் ட்ரூடோ கூட அந்த காலத்தில் ஒரு எங்கட விழாக்களுக்கு வந்தால் முதல் வணக்கம் நமஸ்தே ஏதோ ஒன்றெல்லாம் சொல்லித்தானே அவங்க எங்கட பாஷையை சொல்லித்தானே எங்கட சமுதாயத்துக்கு முன்னே பேசித்தான் தங்கட ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க.
இந்த ரூச் ரிவரில் ஏகப்பட்ட தமிழர்கள். தமிழர்கிட்ட வாக்கு வேணும், ஆனால் தமிழ் கதைக்க மாட்டான்.
ஆ அதுதானே இது ஒரு கேவலங்கட்ட வேறு. அது இது இது எங்களுடைய ஆக்களில் உள்ள ஒரு வீக்னஸ் மட்டும் இல்லை, இது ஒரு என்னென்று சொல்றதுன்னு எனக்கு விளங்கல. இப்போ அன்றைக்கு நீங்கள் இந்த ஏதோ ஒரு வாட்டில் இப்போ எலெக்ஷன் கவுன்சிலர் எலெக்ஷன் இடைத்தேர்தல் ஏதோ வருதாம்.
அதுக்குள்ளே நாலு தமிழர்கள் போட்டி.
ஆ அதுக்குள்ளே ஒரு நாலு தமிழர் ஒரு தடவை இது என்னன்னு கேட்டால் இந்த நண்டு நண்டு இந்த தமிழன்ற குணமே இதுதான் ஐயா. ஒரு தன ஏறி முன்னேறிய வர வேணும்னு சொன்னால் அவனை விடாங்க, இழுத்து விழுத்து இந்த நண்டு இருக்குதானே கூடைக்குள்ள வச்ச நண்டு ஒன்று கூடியார வெளியில வந்து வரணுமென்று ஏறினால் கீழே இருக்கிற நண்டு எல்லாம் பிடிச்சி பிடிச்சி இழுத்து விழுத்துற மாதிரி தான் இந்த தமிழ.
ம்
ஏன் இந்த தமிழனுக்கு இப்படி குணம் வந்தது? இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? என்ன விளக்கம் சொல்லுங்க சொல்லுங்க. அப்ப என்ன சொல்லலாம் இதை பற்றி?
இது தமிழனுடைய ஒரு பலவீனம்தான்.
பலவின ஒரு சாபக்கேடு என்ன என்
ம் ஒரு ஒரு தமிழனையும் ஒருவன் முன்னுக்கு வர விட மாட்டான்.
அதுதானே ஐயா. இங்கே பாருங்க, இங்கே அன்றைக்கு என்னன்னு சொல்ற அந்த ஏதோ ம்
அவர் அவர் தன்னுடைய தொழிலுக்கு ஃபைட் பண்ணுறார்.
ஆ
ஆனால் மற்ற வந்திருக்கிறார்களே ஓட் பண்ணணும்ன்ற ஒரு சிந்தனை இல்லை.
ஆ
நாங்கள் இங்கே நாற்பது வருஷமாக இருக்கிறோம்.
ஓ
எங்களுக்கும் புறப்புற ஆங்கிலம் தெரியாது.
ஓ
எங்களுக்கும் தமிழில் விளக்கம் தந்தால் தான் நான்
இல்லை இல்லை அங்கே அங்கே டொனேட் பண்ணாங்க, வெள்ளியல் அறுவல் என்று எல்லாம் டொனேட் பண்ணாங்க. எங்கடையாக்களும் டொனேட் பண்ணாங்கள் தான். இப்போ நான் யார் யாருன்னு பேரை சொல்ல விரும்பல ஐயா அப்பர் என்ன.
ம்
ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு போனவர்களுக்கு இது விளங்கத்தாம அங்கே பெரிய பெரிய என்ன மீடியாக்காரரும் எல்லாம் வந்திருந்தாங்களோ அவங்களும் ஒரு சதம் கூட அங்கே போய் வேண்டிய சுற்றி சுற்றி ஆக்களை மூஞ்சிய மூஞ்சியை பிடிச்சி பிடிச்சி கேமரா எடுத்து கொண்டு போனாங்க.
எல்லாரும்
இந்த பெரிய பத்திரிகாரர் மற்ற மீடியாரண்டு இங்கே எல்லாம் சுற்றி திரிகிறாங்களால கொஞ்சம் பேர் அவங்க இந்த விழாக்களில் வந்து தங்களையும் படம் பிடிச்சி ஆக்களையும் படம் பிடிக்கிறாங்களோ இப்படி ஒரு பொது சேவை கண்டு அங்கே அவங்களும் ஒரு சதம் காசு கொடுத்தா தெரியல.
ம் அவங்க ஒரு வினியம் கொடுக்க மாட்டாங்க.
ஆ அப்போ இப்படி டொனேட் பண்ணி தமிழாக்கிட்ட டொனேஷன் எல்லாம் காசு வேண்டினோம். ஆனால் எங்களோட தமிழ் மொழி தமிழ் இளம் தமிழ் மொழி என்று சொல்லி ஏதோ எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எங்களோட தமிழ் மொழியை நீங்கள் ஒரு வணக்கம் கூட தமிழில் சொல்லலையே. அன்றைக்கு இந்த கவுன்சில் எலெக்ஷனுக்கு வந்த ஆட்களில் ஒட்டுதல் கூட.
ம் இவர் இவர் வந்து பவருக்கு வந்து இவர் என்ன செய்ய போறாருன்னு எங்களுக்கும் விளங்கையில்.
அப்போ ஆ ஆ
ஆனால் வாக்கு மட்டும் வேணுமன்றார்.
ஆ
இவர் என்னத்தை
அவ அங்கே பாருங்கோ, ஒருத்தர் ஐயாயிரம் என்றார், ஐயாயிரம் போடுறேன்டார், ஒருத்தர் மூவாயிரம் போடுறேன்டார், அப்புறம் ஒருத்தர் நாலாயிரம் ரெண்டாயிரம் முந்நூறு என்று எல்லாம் சொல்லிச்சுனோம். அப்புறம் ஏதோ ரிபேட் தர்றேன்னு சொல்லி அதுக்கு ஏதோ காசு வரும்.
அதுக்கு ஒரு
அப்போ அந்த ஐயாயிரம் போட்ட எல்லாரும் உடனே காசு கொடுத்தவையோ அல்லது பேட்ச் மட்டும் சொல்லி போட்டு விட்டவையோ?
இதெல்லாம் ஒரு பவருக்கு சொல்கிறதப்பா மேடையில் இதுகளெல்லாம் நடக்கும்ன்றது ஒரு இதுக்கும் தெரியாது.
ஆ
அவர் கொடுக்குற ஃபோன் நம்பரும் புளியான நம்பரை கொடுத்தால் அவனை எத்தனை நேரம் தேடுறது?
அதுவும் ஒன்றுதான் என்ன. அப்போ இது காசு எல்லாத்தையும் வேண்டியும் பிடிக்கணுமே எல்லாரும்.
இது பப்ளிக்கில் சும்மா நானும் கொடுத்தேன் நீயும் கொடுத்தேன்டா அவருக்கு ஒரு கௌரவத்தை ஏற்படுத்துறது.
அப்போ இந்த மீடியாக்காரர் ரெண்டு கனவேர் நின்றுச்சு நம்ம அங்கே பெரிய பெரிய ஃபேமஸான ஆட்கள்னு சொல்லி பலருக்கும் தெரிஞ்சாலும் நாமே ஒரு சதம் கொடுத்த மாதிரி அங்கே தெரியல. அதை பற்றி என்ன சொல்ல வர்றீர்கள்?
அவர்களுடைய தொழிலே அதுதான்.
ஆ
எங்கே கூட்டம் நடக்குதோ அங்கே வந்து தலையை காட்டிவினோம், டக்கண்டு கேமராவை காட்டிவினோம், தென்னை படம் எடுப்பினோம், மிச்சம் நாலு பேரை படம் எடுப்பினோம், எடுத்து போட்டு பிறகு பேப்பர்லேயும் போடுவினோம்.
ஆ ஆ ஆனாலும் ஒரு பெருமைக்குரிய விஷயம் என்னென்று கேட்டால், எங்களுடைய ஆட்கள் இங்கே வந்து இப்போ நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்குள்ளே வந்து இன்றைக்கு பாராளுமன்றங்களுக்குள்ள சென்று ஏதோ ஒரு நல்ல நல்ல உயர்ந்த நிலையில் வந்திருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் தமிழன் எங்கு போனாலும் தன்னை ஒரு அடையாளமாக நிலை நிலை நிறுத்துவான்ன்றது உண்மைதான். ஆனால் எல்லாரும் பேருக்கும் புகழுக்கும் சும்மா முகமனுக்காக செய்கிறோமோன்ற ஒரு சந்தேகம் தான் இதுகளை பார்க்க வருது. இப்படிப்பட்ட கூட்டங்கள் நடக்க நீங்கள் தமிழ் தமிழ் என்று சொல்லுகிறீர்கள், தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்காமல் ஏதோ ஆங்கிலம் பேசினா பிறகு ஏதோ பெரிய கொம்பண்டு நிற்கிறாக்களை நினைச்சு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
இது சும்மா வேலை இல்லாதவனை கூப்பிட்டு நாலு வடையையும் வச்சு ஒரு நாலு இந்த என்ன இந்த சுமசாவையும் வச்சு ஒரு தண்ணியையும் கொடுத்து மெத்தவனை ஏமாத்துற.
அப்போ இந்த அடிப்படையில் நான் எந்த மனதில் இருக்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இது நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டு போனால் இதை பார்க்குறார்கள் என்ன நினைக்கணுமோ தெரியாது. தயவு செய்து இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் எங்களை மன்னிச்சு கொள்ளுங்க. எங்களுடைய ஒரு மன ஆதங்கத்தில் தான் இதை கதைக்கிற நாங்களே அவருடைய பேரையும் சொல்லி திட்டையில் இங்கே இப்போ என்ன பிரச்சனை என்றால், நீங்கள் தமிழ் தமிழ் என்று அரசாங்க கட்சிகளில் இருக்கிறீர்கள், அரசாங்கத்துக்கு நுழையிறீர்கள். அப்போ கூட்டங்களை இனிமேல் நடத்திக்க முதல் தமிழில் வணக்கம் சொல்லுங்கோ, தமிழாக்களை முதல் மதியுங்கோ. அதுக்காக காசு பண்ணுறதுக்கும் வாக்கு பண்ணுறதுக்கும் மட்டும் தமிழில் காய்ச்சி போட்டு கூட்டங்கள் நடத்திக்க அங்கே தமிழாக்களும் இருப்பினும் அதில் ஆங்கிலம் தெரியாதவர்களும் இருந்திருப்பார்கள். அப்போ நீங்கள் எங்கட இனத்துக்கு முன்னுரிமை கொடுத்து தான் பாருங்கோ. இந்த எலெக்ஷனில் போட்டி இருக்கிற போட்டியிடுற ஆக்கள் யாரும் இனிமேல் வந்தால் முதல் எங்கட தமிழுக்கு முதல் உரிமை கொடுங்க, தமிழில் பேசுங்கோ. பேசி போட்டு நீங்கள் கொஞ்சமாவது போய் ஆங்கிலத்தில் பேசும். ஆங்கிலம் தான் முக்கியம் இந்த நாட்டில், கனடாவில் அதான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் கனடாவில்.
ம்
அது வேறு. அதே மாதிரி இங்கே ஒரு ஆள் கேட்குற இடத்து ஏன் ஐயா இப்போ இலங்கையில் ஒரு தொகுதியில் தமிழன் கேட்டால் இன்னொரு தமிழன் கேட்குறார், அது எங்கட நாடு எங்கட இனம் மட்டும் கேட்குற இடத்துல ஓகே. ஆனால் நீங்கள் இந்த வெள்ளைக்காரர் இடத்துல வந்து ஒரு தமிழன் கேட்டால் அவனுக்கு வழி விட்டு நீங்கள் எல்லாரும் ஒத்து போ ஏதோ படித்ததுன்னு சொல்றீர்கள். அப்போ படித்த அளவுக்காவது கூட மூளையை சிந்திங்கோ. நீங்கள் நாலு பேர் கேட்டால் என்ன நடக்கும்? தமிழாக்கின்ற வாக்கள் நாலாக பிரிஞ்சு கடைசியாக இடையில இருக்கிற வெள்ளைய நல்ல கருவெல்லாம் பெற போகிறான்.
அது உண்மைதான்,
இதுதான் என்ன என்ன அப்புறம் என்ன இதை பற்றி என்ன?
அது உண்மைதான். கடைசியாக வெள்ளியன் தான் வர போகிறான்.
ஆ வெள்ளையந்தான் பெறப்ப. அப்போ நாசமாக போன இந்த எங்கட அந்த ஆக்களை நான்
ம் பிறகு எங்களுடைய அறிவில் நாங்கள் போய் தமிழில் கேட்டோன்னு செய்யல.
ஆ அதுதான். அப்போ இது இவ வரப்போகிற வரையினமோ வரையிலையோ தெரியாது. என்னவா இருந்தாலும் தயவு செய்து இனி வருங்கால தேர்தலில் இந்த தமிழர்கள் சிந்திக்கிற தமிழர்கள் ஒட்டுமொத்த தமிழரை நான் சொல்லல, இந்த கொஞ்சம் அதி அதிமேதாதைகளாக கொஞ்சம் பேர் இருக்கணும். ஏதோ தாங்கள் ஏதோ கொஞ்சம் படித்ததோ படிக்கலையோ இன்னும் தெரியாது, ஏதோ எலெக்ஷனில் ரெண்டா அப்புறம் ஒரு பேரும் புகழும் தங்களுக்கு கிடைக்கும்னு நினச்சிக்கொண்டு எங்கட தமிழ் சனத்தை முட்டாளாக்கி கொண்டு ஒரு தொகுதியில் நாலு பேர் தமிழர் கேட்டால் அல்லது மூன்று பேர் கேட்டால் எப்படி ஐயா ஒரு தமிழன் வெல்றதுக்கு சாத்திய குரல் இருக்குது? இது அரிதிலும் அரிது. அப்படி வெண்டாங்களே சந்தோஷம்தான், நாங்கள் அதே மறுக்கல. இப்போ கேட்கிறவர் இடைத்தேர்தலில் கேட்கிறவர் வெண்டாங்களுக்கு சந்தோஷம்.
ம்
நாங்கள் அதை ஒரு கீழ்த்தரமாக நினச்சி கொண்டு இந்த கதையை நாங்கள் கதைகளை இன்றைக்கு அப்பர் என்ன வீட்டை அழைச்சிருந்தார். அப்போ அவரையும் கண்டு இப்போ கனகாலம். அப்போ இங்கே ஏதோ கொட்டோக்கெல்லாம் பொறிச்சு வச்சுக்கிறார், என்ன வருதுன்னு இந்த பாருங்க கொட்டோ கொண்டு போய் சாப்பிட்டு கொண்டு தான் உங்களோட கதைக்கிறோம். ஆனால் உண்மையில நான் மச்சம் சாப்பிட்ற குறைவு இருந்தாலும் அப்பற்ற அன்பான அழைப்புக்காக வந்திருக்குன்னு அப்பர் இதை பற்றி கடைசியாக சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க?
இவர் இந்த தமிழ் தமிழில் எதிர்பார்க்க.
ஆனால் அந்த மனுஷன் நல்ல மனுஷன். அந்த மனுஷன் ஒரு நெடுவை பார்த்தாலும் சிரிச்சு கொண்டு தான் இருப்பார்.
ம்
அவர் சிரிக்காமல் இருக்கிற கணங்கள் மிக குறைவான தான் நினைக்கிறேன். அவர் சில அங்கே வீட்டிலையும் பொதுவாக குடும்பத்தோடு சிரித்து கொண்டு தான் இருப்பார் நினைக்கிறேன். மக்கள் மக்களை பார்த்தாலும் சரி, நல்ல கலகலப்பான மனுஷன்.
ம்
உண்மையிலே அவர் நல்லவர். அவருக்கு நீங்கள் வாக்கு அளிக்கத்தான் வேணும். ஆனால் அவருக்கு போட்டியாக மூன்று நாலு பேர் நிற்கிறவன் அறிஞன். அவ ஒன்று அவைக்கு வழிவிடணும் அல்லது இவருக்கு வழிவிடணும்.
ம்
என்ன நடக்க போகுது? என்ன இருந்தாலும் எங்களை படைத்த தமிழனை படைத்த அந்த பரம்பொருளுக்கு நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு ம், அப்பரும் சுப்பரும் நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை அடுத்த வாரம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அப்பரும் சுப்பரும்.
ம்
நன்றி.
வணக்கம்.